பெண்களை ரொம்ப கண்ணியமிக்கவர்களா, ரொம்ப சுயமரியாதை உடையவர்களாகத்தான் எல்லா கதைகள்லையுமே சித்தரிச்சு சொல்லியிருப்பாரு ஜெயகாந்தன் அவர்கள். அக்னி பிரவேசம்ங்கிறது ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு சிறுகதை. அந்த கதையில காலேஜ் படிக்கக்கூடிய ஒரு பொண்ணு, அவங்கள ஆனா சிறுமின்னு தான் அந்த கதையிலே சொல்லியிருப்பாரு ஜெயகாந்தன் அவர்கள். ஒரு இன்னசென்ட்டான பொண்ணு மழையில காலேஜ் வாசல்ல பஸ்ஸுக்காக காத்துட்டு இருப்பாங்க. அந்த சமயத்துல ஒரு பையன் வந்து நான் உனக்கு லிஃப்ட் கொடுக்குறேன்னு சொல்லி கார்ல ஏத்திட்டு போவான். இவன் அந்த பொண்ணுகிட்ட தவறா நடந்துப்பான். அவளுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஆனாலும் அவளுடைய மனதளவுல ஏதோ ஒண்ணு தப்பா நடந்ததுன்னு புரியும். வீட்டுக்கு வந்த உடனே நடந்த எல்லா விஷயத்தையும் தன்னுடைய அம்மா கிட்ட சொல்லுவா. அவங்க அம்மா அவளை கூட்டிட்டு போய் அவளோட தலையில நல்ல எண்ணெய் தேய்ச்சி நல்லா குளிக்க வச்சு, உன் உடம்புல இருக்கக்கூடிய எல்லா அழுக்குகளும் போயிருச்சு, இப்ப இருந்து நீ சுத்தமானவளா மாறிட்ட, மனதளவுல அழுக்கு இருந்தா மட்டும்தான் அதுக்கு அழுக்குன்னு பேரு, மனதளவுல எந்த கரையும் இல்லைன்னா நீ சுத்தமானவதான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கதை எழுதப்பட்ட காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள். ஒரு பெண் வந்து உடல் ரீதியா தவறான முறையில ஒரு ஆணால நடத்தப்பட்டுட்டா அப்படின்னா அவளுக்கு அவனுக்கே கல்யாணம் பண்ணி வைக்கிறது, அந்த பெண்ணுக்கு விருப்பம் இல்லாம ஏதாவது செஞ்சு வைக்கிறது, அவ ரொம்ப அசுத்தமானவளா மாறிட்டான்னு சொல்லி அந்த பெண் மீது ஒரு பழிய கொண்டு வந்து திணிக்கிறது, இப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் இருந்த சூழல்ல ஜெயகாந்தன் அவர்கள் இந்த கதையை எழுதினது பயங்கரமான ஒரு புரட்சியாக இருந்தது. இந்த கதையை படிக்கும் பொழுது ஜெயகாந்தன் அவர்கள் ஒரு மீசை வைத்த தாய் அப்படின்னு தான் தோணும்.